கேப்டன் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பாரு.
ம்.
ஆஹ் அது இங்கே மிஸ்ஸிங். ஏன்னா சீனியர் அவர்,
ஓகே.
ஆ.
இவர் வந்து இப்போ தானே வந்திருக்கிறாரு. சகாப்தம் படத்தில் வந்து ஆஹ், பார்த்தீங்கன்னா ஒரு பீரோ இருக்கும், சுவரை ஒட்டி அந்த பீரோ இருக்கும்.
ம்.
அந்த பீரோவில் வந்து டிராயர்ல இருந்து ஒரு பத்திரத்தை எடுக்கணும். பொதுவாக வந்து ஆர்டிஸ்ட் அப்படின்னாலே வந்து எல்லா பக்கமுமே வாட்ச் பண்ணணும். கேமரா ஆங்கிள் இருந்து, லைட்ல இருந்து, பொசிஷன்ல இருந்து
ம்.
யா.
எல்லாமே வாட்ச் பண்ணணும். பட் நம்ம வந்து ஆல்ரெடி கேமராமேனாக இருக்கிறோம், அசிஸ்டன்ட் கேமராமேனாக வேலை செஞ்சோம், டைரக்டராக வேலை செஞ்சுருக்கிறோம், ந நடிச்சிருக்கிறோம், டிஎஃப்டி படிச்சிருக்கிறோம். பட் அந்த இடத்துல நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். சகாப்தம் படத்தில் அந்த பீரோல இருந்து நான் போய் ஒட்டி போய் எடுத்தேன்னா
<laughs>
திட்டினார், லைட்டை பாருங்கள், எங்கே லைட் இருக்குது, உங்கள் ஃபேஸில் லைட்டு வரணும், கேமரா எங்கே இருக்குன்னு பாருங்கள், கேமராவுக்கு பின்னாடி அதிகமாக நிற்கக்கூடாது, ஃப்ரண்ட்டு தான் நம்ம கேமராவில் அதிகமாக தெரியணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அது இங்கே மிஸ்ஸிங்.
ம்.
ஏன்னா இவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதுல்ல.